கடந்த 2002ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் நடிகர்கள் சிம்பு, தனுஷ், ஷியாம் உள்ளிட்ட நடிகர்கள் அறிமுகமான அதே காலகட்டத்தில்தான் ரோஜா கூட்டம் திரைப்படத்தின் மூலம் நடிகர் ஸ்ரீகாந்தும் கதாநாயகனாக அறிமுகமானார். ரோஜா கூட்டத்தை தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம் என அடுத்தடுத்த ஹிட் திரைப்படங்கள் மூலம் இளம் பெண்களின் ட்ரீம் பாயாக மாறினார் நடிகர் ஸ்ரீகாந்த். ஹாட்ரிக் வெற்றியோடு கேரியரை தொடங்கிய ஸ்ரீகாந்தை வைத்து கரு பழனியப்பன் இயக்கிய பார்த்திபன் கனவு திரைப்படம் அவரை ஃபேமிலி ஆடியன்ஸிடமும் கொண்டு சேர்த்தது. கோலிவுட்டின் நம்பிக்கை நட்சத்திரமாக வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் தொடர் தோல்வி படங்களை கொடுத்ததால் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். ஸ்ரீகாந்த் வருடத்திற்கு 2-3 திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தாலும் பூ, நண்பன் போன்ற ஒரு சில திரைப்படங்கள் மட்டுமே கவனத்தை ஈர்த்தது. கடைசியாக நடிகர் ஸ்ரீகாந்த் நடிப்பில் சென்ற பிப்ரவரி மாதம் கூட தினசரி என்கிற திரைப்படம் வந்திருப்பது தற்போது அவர் போதைப் பொருள் வழக்கில் கைதான பிறகே வெகுஜன மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பிரைவேட் பாரில் சென்ற மே மாதம் 22ஆம் தேதி நடந்த மோதல் வழக்கில் அதிமுக முன்னாள் நிர்வாகிகள் பிரசாத் மற்றும் அஜய் வாண்டையார் உட்பட 9 பேரை போலீசார் கைது செய்தனர். பிடிப்பட்ட பிரசாத்தின் செல்போன் தொடர்புகளை ஆய்வு செய்தபோது அவர் கொக்கைன் போதைப் பொருள் கடத்தல் நெட்வொர்க்குடன் தொடர்பிலிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக பிரசாத்தின் ட்ரக்ஸ் சப்ளையரான சேலத்தை சேர்ந்த பிரதீப் குமார் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள கானா நாட்டை சேர்ந்த ஜான் ஆகியோரை போலீசார் அடுத்தடுத்து கைது செய்து அவர்களிடமிருந்து 11 கிராம் கொக்கைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்துள்ளனர். இந்த வழக்கில் பிரதீப்பிடம் மேற்கொள்ளப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில் அவர் கோலிவுட் செலிபிரிட்டிகளுக்கு ட்ரக்ஸ் சப்ளை செய்துள்ளதை கண்டுபிடித்துள்ளனர். குறிப்பாக கொரோனா லாக்டவுன் காலகட்டத்தில் அதிமுக பிரமுகர் பிரசாத் மற்றும் நடிகர் ஸ்ரீகாந்த் பிரதீப்பிடமிருந்து போதைப்பொருள் வாங்கி பயன்படுத்தியுள்ளது தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாக நடிகர் ஸ்ரீகாந்தின் வீட்டிலும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு அதிகாரிகளால் போதைப்பொருள் எதையும் கண்டெடுக்க முடியவில்லை. இதையடுத்து நடிகர் ஸ்ரீகாந்திற்கு சம்மன் கொடுத்து விசாரணைக்கு அழைத்து சென்று ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இரத்த பரிசோதனைகள் மேற்கொண்டனர். அதில் அவர் கொக்கைன் பயன்படுத்தியிருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக பிரமுகராக அறியப்பட்ட பிரசாத் நடிகர் ஸ்ரீகாந்தை வைத்து தீங்கரை என்கிற திரைப்படத்தை தயாரித்து வந்திருக்கிறார். தொழில் நிமித்தமாக பிரசாத்திடம் நெருங்கி பழகிய ஸ்ரீகாந்த் அவருடன் சேர்ந்து பார்ட்டிகளில் போதைப் பொருள் பயன்படுத்தியது தெரிய வந்திருக்கிறது. பிரசாத் கோலிவுட் பிரபலங்களுக்கு நட்சத்திர விடுதியில் பார்ட்டி நடத்தியிருக்கிறார். விருந்தினர்களை பரவச நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக பிரதீப் குமார் சட்டத்திற்கு புறம்பாக இம்போர்ட் செய்யப்பட்ட உயர்ரக போதைப் பொருட்களை சப்ளை செய்திருக்கிறார். தற்போது நடிகர் ஸ்ரீகாந்த் கைதாகியுள்ள நிலையில் இந்த வழக்கில் நடிகருமான கிருஷ்ணாவிற்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அவரிடம் போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.